வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அருகே மேய்ச்சலுக்கு சென்று திரும்பிய 5 கறவை மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம். திருமணம் செய்து கொள்வதாக கூறி 17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய கடலூர் இளைஞர் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது போக்சோ சிறப்பு நீதிமன்றம். காரைக்காலில் புனித ஹஜ் பயணம் அழைத்து செல்வதாக கூறி பண மோசடி செய்த தனியார் டிராவல்ஸ் உரிமையாளரை கைது செய்த போலீசார். இனி விரிவான செய்திகள். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமி நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் பிறந்தநாள் விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று பிறந்தநாள் விழா காணும் அமைச்சர் நமச்சிவாயத்தை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி நேரில் சந்தித்து பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதல்வரிடம் அமைச்சர் நமச்சிவாயம் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், ராமலிங்கம், ஜான்குமார், கல்யாணசுந்தரம், ரிச்சர்ட், AKD Arumugam, பாஜக நிர்வாகிகள் முத்தழகன், மங்களம் தொகுதி பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன், திருபுவனை தொகுதி பொன்னுசாமி என்கிற MGR Vinnarasan, Sivakumar, Jayakumar உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். காரைக்காலில் புனித ஹஜ் பயணம் அழைத்து செல்வதாக கூறி பண மோசடி செய்த தனியார் டிராவல்ஸ் உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் நைனா முகமது என்பவர் தனியார் டிராவல்ஸ் நடத்தி வருகிறார். இந்த தனியார் டிராவல்ஸ் நிறுவனத்தில் புனித ஹஜ் பயணத்திற்கு அழைத்து செல்வதாக கூறியும் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறியும் பல்வேறு வாடிக்கையாளர்களை ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புனித ஹஜ் பயணத்திற்கு அழைத்து செல்வதாக கூறி ஏமாற்றி பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் டிராவல்ஸ் உரிமையாளர் நைனா முகமது மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் அவர்களிடம் உள்ள தங்களது பணத்தை மீட்டுத் தர வலியுறுத்தியும் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
இதனை அடுத்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் நைனா முகமதை கைது செய்து அவரிடம் இருந்த 1,25,000 ரொக்க பணம் மற்றும் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணம் செய்து கொள்வதாக கூறி 17 வயது சிறுமியை கர்ப்பம் ஆக்கிய கடலூர் இளைஞருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடலூர் நல்லவாடு பகுதியை சேர்ந்தவர் திருமாறன், வயது 30. புதுச்சேரி தவளக்குப்பத்தை சேர்ந்த 17 வயது பள்ளி மாணவியுடன் நெருங்கி பழகிய திருமாறன் அவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கி உள்ளார். அதன் பிறகு அவரை திருமணம் செய்ய திருமுருகன் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரின் பேரில் தவளக்குப்பம் போலீசார் கடந்த 2022ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்து திருமாறனை கைது செய்தனர். புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட திருமுருகனுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து நீதிபதி சுமதி உத்தரவிட்டார். மேலும் மாணவியின் குடும்பத்திற்கு நிவாரணமாக ரூபாய் 4 லட்சம் வழங்கவும் அரசுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சாரம் பகுதியில் அமைக்கப்பட்ட 21 அடி உயர பிரம்மாண்ட விநாயகர் சிலைக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகரில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி விழா பேரவை சார்பில் 150க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி சாரத்தில் 21 அடி உயர சிலை அமைக்கப்பட்டது. அதற்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் 11ஆம் தேதி சாரம் விநாயகர் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் சிலைகளும் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடற்கரை காந்தி சிலை திடல் அருகே கடலில் விசர்ஜனம் செய்யப்படும் என்று இந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி அருகே மேய்ச்சலுக்கு சென்று திரும்பிய 5 கறவை மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திருபுவனை அருகே உள்ள திருவண்டார் கோவில் வாட்டர் டேங்க் தெருவை சேர்ந்தவர் மாயகிருஷ்ணன் இந்திராணி தம்பதியினர். இவர்கள் சுமார் 15 கறவை மாடுகளை வைத்து வளர்த்து வருகின்றனர். அதன் மூலம் கிடைக்கும் வருவாயை கொண்டு வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாயகிருஷ்ணன் தனது ஊரின் அருகே உள்ள பொக்லைன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையின் பின்புறம் மாடுகளை மேய்த்துள்ளார். அப்பொழுது சில மாடுகள் தொழிற்சாலையின் பின்புறமாக தேங்கி நிற்கும் கழிவு நீரை குடித்ததாக கூறுகின்றனர். மாலையில் மீண்டும் மாடுகளை வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளனர். பின்பு நேற்று இரவு திடீரென்று 2 மாடுகள் வாயில் நுரையுடன் மயங்கி விழுந்து உயிரிழந்தன. தொடர்ந்து இன்று காலை அதே போன்று மற்றொரு மாடும் உயிரிழந்துள்ளது.
இதேபோன்று கடந்த 4 மாதத்திற்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த பூபாலன் என்பவரின் 4 மாடுகளும் உயிரிழந்துள்ளன. தொடர்ந்து இந்த பகுதியில் அடிக்கடி மாடுகள் உயிரிழந்து வருவது இந்த பகுதியில் கால்நடை வளர்ப்போர் மத்தியில் பெரும் பீதியை ஏற்படுத்தி உள்ளது. இறந்துள்ள மாடுகள் ஒவ்வொன்றும் சுமார் 60,000 மதிப்புமிக்க மாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை பாஜக பிரமுகர் ராயல் ஸ்ரீனிவாச பெருமாள் தலைமையில் பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாள் அவரது ஆதரவாளர்கள் பாஜகவினர் மாநிலம் முழுவதும் நலத்திட்ட உதவிகள் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள சித்தானந்த ஆலயத்தில் பாஜக பிரமுகர் ராயல் ஸ்ரீனிவாச பெருமாள் தலைமையில் சிறப்பான பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கேரள நாட்டியங்கள் மற்றும் கலைகள் மூலம் அமைச்சருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் துப்புரவு தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சருக்கு பிரம்மாண்டமான மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் 100 கிலோ எடையிலான சாக்லேட் தட்டு கொடுத்தும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
காட்டேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவில் தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக காலை திருப்பள்ளி எழுச்சியும் ஆனந்த ஆட்டுதல், மூல திருப்பணிக்கு காப்பு அணிவித்தல், சுற்றுப்புற தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும், நல்லவர் தமிழ் கேட்ட நாயகனுக்கு நான்காம் கால வேள்வி துவக்கம், தொடர்ந்து வேள்வி நிறையவி அளித்தல், திருமுறை விண்ணப்பம், பொது விண்ணப்பம், பேரொளி வழிபாடு, அதனைத் தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்று அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலய விமான கலசங்களுக்கு திருக்குறள் நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து அருள்மிகு மூல திருமேனிக்கு திருக்குறள் நீராட்டு திருவிழாவும் மகா திருமஞ்சன நீராட்டுதல் பதி மங்கள காட்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்ததைத் தொடர்ந்து புதுச்சேரியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். மேலும் கடந்த மாதம் கட்சி கொடியினை அறிமுகம் செய்து வைத்த நடிகர் விஜய் இந்த மாத இறுதியில் விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு நடத்த திட்டமிட்டு அதற்கான அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்த நிலையில் அனுமதி கிடைப்பதில் நீண்ட இழுபறி நீடித்து வந்தது. இந்த நிலையில் அதற்கான அனுமதி பல்வேறு நிபந்தனைகளுடன் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அளித்துள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கிய விஜய் அதனை அங்கீகரிக்க வேண்டி தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைத்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் உள்ள காமராஜர் சதுக்கம் முன்பு புதுச்சேரி விஜய் மக்கள் இயக்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தின் வாசல்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட உருளையன்பேட்டை வார்டு நெல்லித்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் திருக்கோவிலில் திருப்பணி மற்றும் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணிகளின் ஒரு பகுதியாக கோவில் வாசல்கால் அமைக்கும் பணி நடைபெற்றது. விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வாசல்கால் அமைக்கும் விழாவினை துவக்கி வைத்தார். விழாவில் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் திருப்பணி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஏற்பாட்டில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடும் சிறப்பு பூஜைகளோடும் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளரும் மாநில பாஜக செயற்குழு உறுப்பினருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் அவரது ஏற்பாட்டில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகருக்கு அமெரிக்க டைமண்ட் நெக்லஸ் அணிவிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அவரது துணைவியாருடன் கலந்து கொண்டு மணக்குள விநாயகரை தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலய நிர்வாகம் சார்பில் அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயபிரகாஷ் நாராயணன் தனது குடும்பத்துடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு லட்டு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இதில் தொழிலதிபர் சங்கர் உட்பட ஏராளமான பாஜக மாநில மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி, மண்ணாடிப்பட்டு தொகுதி, வில்லியனூர் தொகுதி உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளை சார்ந்த அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளரும் பாஜக செயற்குழு உறுப்பினருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் செய்திருந்தார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு கதிர்காமம் தொகுதி பாஜக பிரமுகர் ஜெகதீஸ்வரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடி வருகின்றனர். அதன்படி கதிர்காமம் தொகுதி பாஜக பிரமுகரும் CNS group நிர்வாகியுமான ஜெகதீஸ்வரன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா எல்லைப்பள்ளி சாவடி பகுதியில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு பெரிய பிளாஸ்டிக் கூடை, சர்க்கரை, பெட்ஷீட், புடவை உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளை முன்னிட்டு பிரம்மாண்ட கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் பாஜக பிரமுகர் ஜெகதீஸ்வரன் தனது குடும்பத்துடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் ஆசி பெற்றார். மேலும் அவருக்கு சால்வை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதில் CNS group இயக்குநர் சந்தோஷ் உட்பட ஏராளமான கதிர்காமம் தொகுதி பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாஜக கதிர்காமம் தொகுதி பிரமுகர் ஜெகதீஸ்வரன் தனது சொந்த செலவில் செய்திருந்தார். சோலை நகரில் உள்ள ஸ்ரீ சோலை விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பொதுமக்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலை நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சோலை விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பாக அதன் நிறுவனர் ராஜச்சந்துரு மற்றும் இளைஞர் குழு சார்பாக சிறப்பு அபிஷேகமும் சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். மேலும் பொதுமக்கள் 1000க்கும் மேற்பட்டோருக்கு பரிசும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த பரிசு முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் வழங்கப்பட உள்ளது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் MAS Subramaniam 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் MAS Subramaniam அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பெருமாள் கோவில் தெரு அன்னை கண் மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார்.
இதில் திமுக தொகுதி தலைவர் மணிகண்டன், கலை இலக்கிய பேரவை அமைப்பாளர் சிவசங்கரன் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் உயிர்த்துளி சமூக அமைப்பினர் சார்பில் ஏராளமானோர் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அன்னை கண் மருத்துவமனை நிறுவனர் பிரபாகரன், சுகந்தி பிரபாகரன் ஆகியோர் செய்திருந்தனர். அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டில் தட்டாஞ்சாவடி, GN பாளையம் பேட் ஆகிய பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு அன்னதானங்கள், ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் ஏற்பாட்டில் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி அகோர வீரபத்திரர் ஆலயத்தில் பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலையும், அதனைத் தொடர்ந்து GN பாளையம் பேட் பகுதியில் சுமார் 500 பேருக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் பாலகிருஷ்ணன், அன்பரசன், அருள்முத்து, முன்னாள் சேர்மன் பாலமுருகன், ரமேஷ், சுதர்சனம், வேலாயுதம், கணபதி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விநாயகர் சதுர்த்தி விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் அவர்களும் பங்கேற்பு. 18ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா போத்தீஸ் ஆட்டோ சங்கம் சார்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களும் திமுக பொதுக்குழு உறுப்பினரும் உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளருமான திரு எஸ் கோபால் அவர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அன்னதானம் வழங்கினார்கள். அப்பொழுது போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன், தொகுதி செயலாளர் சக்திவேல், தொண்டரணி வீரையன், வர்த்தக அணி சொல்தா ரவி, பாபு கிளை செயலாளர் அகிலன், துணை செயலாளர் வைரவேல், ஆட்டோ சங்க தலைவர் ஆறுமுகம், செயலாளர் வேலு, பொருளாளர் கண்ணன், நிர்வாகிகள் மனோகரன், முருகன், சீனு, தங்கராஜ், விநாயகமூர்த்தி, மாயா, முருகன் மற்றும் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி அருகே மேய்ச்சலுக்கு சென்று திரும்பிய 5 கறவை மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம். திருமணம் செய்துகொள்வதாக கூறி 17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய கடலூர் இளைஞர் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது போக்சோ சிறப்பு நீதிமன்றம். காரைக்காலில் புனித ஹஜ் பயணம் அழைத்து செல்வதாக கூறி பண மோசடி செய்த தனியார் டிராவல்ஸ் உரிமையாளரை கைது செய்த போலீசார். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.